சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. யூடியூபர், அரசியல் விமர்சனர், ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும் சவுக்கு சங்கர் அதிரடி கைது, கதவை உடைத்த போலீஸ், வெளியான பரபரப்பு தகவல். இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். எதனால் யூடியூபர் சவுக்கு சங்கரை கைது செய்திருக்கிறார்கள், அரசியல் கூர்ந்து நிறைய விதமான முக்கிய கருத்துக்களையும் சரி, அரசியல் சம்பந்தமாக நிறைய விதமான வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்திருக்கிறார். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை பார்ப்பீங்க. அவருக்கு என்ன நடந்துச்சு, எதனால் அவரை கைது செய்திருக்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக சவுக்கு சங்கரை தெரியாதவர்கள் யாருமே இருக்க மாட்டீர்கள். மிகப்பெரிய ஒரு யூடியூபர் அப்படிங்கிறத சொல்லலாம், ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம் அவரை. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனலை வந்து நடத்திட்டு வராரு. சவுக்கு மீடியா அப்படின்ற ஒரு சேனலை நடத்திட்டு வராரு. அதில் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலதி உள்ளிட்ட ஒரு நான்கு பேரை வைத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜேர்னலிஸ்ட் இதுவை வந்து நடத்திட்டு வராரு. அரசியல் கூர்ந்து நிறைய விதமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலை இவர் மீது ஏற்கனவே நிறைய விதமான வழக்குகள் இருக்கிறது நிலுவையில். இப்போ புதுசாக ஒரு ஒரு சிக்கலில் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். எதனால் வந்து கைது செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பதிவை வந்து கைது செய்வதற்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறார். அது அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ற ஒரு சேனலில் தயாரிப்பாளர், அதாவது பார்த்தீங்கன்னா புருஷோத்தமன் அப்படின்றவர் இருபத்தி ஏழாம் தேதி ஆறு அதை சாரி முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அலுவலகத்துக்கு வந்ததாகவும், அவர் வந்து அந்த அலுவலகத்துக்கு வந்து ஏற்கனவே என்னை பற்றி வீடியோஸில் வந்து தப்பாக பேசியிருக்கீங்க, அந்த வீடியோவை வந்து நீக்குங்க அப்படின்னு சொன்னதாகவும், முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதியில் பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா அவருடைய அலுவலகத்துக்கு வந்ததாகவும், அவர் வந்து பத்து லட்ச ரூபாய் கொடுத்தால் மட்டுமே இந்த வீடியோவை வந்து நீக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கரும் அங்கே இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை சேர்ந்து அடித்ததாகவும், அவர் கையில் இருந்த இரண்டு லட்ச ரூபாயே பார்த்தீங்கன்னா வாங்கியதாகவும், இதனால் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கானது பதிவு செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதுக்காக ஒரு வந்து சென்னை காவல்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமன் ஒன்று அனுப்பப்பட்டதான் சவுக்கு சங்கருக்கு. அவருக்கு அதுக்கு வந்து நம்ம சவுக்கு சங்கர் பதில் கொடுத்துருக்கிறாரு. என்ன பதில் கொடுத்துருக்காருன்னா, அதாவது என்னை வந்து அப்படி யாரும் வந்து பார்க்கல, புருஷோத்தமன்றவங்க என்னை வந்து பார்க்கல, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த நான் இது இது மாதிரி வந்து ஒரு விஷயமே நடக்கலை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு.
வேற ஒரு வீடியோ பேசுனதுக்கும் அதை வந்து இதை இதை கார்னர் பண்ணுறதுக்காக சும்மா வந்து எங்களை கைது செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே யூடியூப்பில் பணிபுரிகிற மாலதி அவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து பேசியிருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது, என்ன நடக்க போகுது அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை என்பதால் பார்த்தீங்கன்னா கோர்ட்டும் கிடையாது. ஹை கோர்ட்டுக்கு போகலான்னு பார்த்தா இன்றைக்கி வந்து சனிக்கிழமைன்றதுனால பார்த்தீங்கன்னா போகவும் முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதனால தான் சவுக்கு சங்கர் அதிரடியாக கைது செய்யப்படுகிறார். அதனால் பார்த்தீங்கன்னா அவர் அவர் மீது இன்னும் நிறைய விதமான வழக்குகள் இருக்கிறது. அந்த வழக்கையும் அவர் மேலே வந்து திணிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சவுக்கு சங்கரே பார்த்தீங்கன்னா வீடியோவில் பதிவிட்டு செஞ்சுருக்காரு. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன அடுத்த கட்டமாக நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.